இது IN4NET-இன் சமூக பார்வை.
Not because he belongs to this area, but on beats, not pop up. Always yes, yes, yes. That is the way his heart beats. It is ever growing, and there is a demand from foreign countries. He is a young entrepreneur, first entrepreneur in the YA group of companies. Then I beats, not pop up. Always yes, yes, yes. That is the way his heart beats. And today, I welcome our district collector, Shri Veeraraghav Rao. He is going to give the keynote address. So that is where he is working. When we talk to, so that is where he is working. When we talk to
போவோம்.
அண்ணா இங்கே பாருங்க, அண்ணா இங்கே பாருங்க, அண்ணா இங்கே பாருங்க. ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆ என்கொயரியா?
பெரிய ஸ்டால் தான் போக முடியும். எல்லா ஸ்டாலுக்கும் போனால் அமைச்சருக்கு டைம் ஆயிடும். நேரம் ப்ளீஸ்.
இன்று madurai யிலே ஒரு பொன்னான நாள். உலக நாடுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து madurai யிலே ஏறத்தாழ 30 உலக நாடுகளுடைய டெலிகேட்ஸ் இங்கே வருகை தந்து குளோபல் எக்ஸ்போ அண்ட் சமிட், நம்முடைய vibrant tamilnadu என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை madurai யிலே மிக சிறப்பாக நடத்தி காட்டி நம்முடைய சேம்பர் ஆஃப் காமர்ஸ் madurai அவருடைய தலைவர் அவர்கள், நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ரத்தமேல் அவர்களும், அண்ணன் மரியாதைக்குரிய ஜெகதீசன் அவர்களும், திருப்பதிராஜன் அவர்களும் மற்றும் பொறுப்பாளர்களும் ஒரு சிறந்த முயற்சியை தைரியத்தோடு முன்னெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சி நம்மை வியக்க வைக்கிறது. இன்றைக்கு 400 வெளிநாடுகளிலிருந்து நம்மளுடைய ப்ராடக்ட் வேளாண் விளைபொருட்களும் அதை கொள்முதல் செய்வதற்கான சந்தையை 30 நாடுகளுக்கு சென்று நாம் விற்பனை களத்தை உருவாக்குவதற்கு பதிலாக இந்த madurai யிலேயே 30 நாடுகளிலும் விற்பனையை நாம் செய்ய முடியும் என்கிற ஒரு சாதனையை இங்கே சத்தமில்லாமல் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய மனதார வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் அவர்கள் எடுக்கிற முயற்சிக்கு அம்மாவுடைய அரசு என்றைக்கும் உறுதுணையாக இருந்து இது ஒரு madurai ஒரு வளர்ச்சி மிகுந்த madurai யாக வளர்ச்சி நோக்கிய தமிழகத்தை முன்னெடுத்து செல்கிற முதலமைச்சருடைய முயற்சிக்கு அவருடைய முயற்சி பெருமை சேர்த்திருக்கிறது, வலு சேர்த்திருக்கிறது. ஆகவே பிரமிக்கத்தக்க இந்த முயற்சியில் அவர்கள் வெற்றி பெற்று இப்போது நடைபெறுகிற வேளாண் விளைபொருள் மாத்திரமல்ல, அனைத்து பொருட்களுக்கும் உலகளாவிய சந்தையை நாம் இங்கே உருவாக்குவோம் என்கிற அந்த லட்சியத்தோடு சூளுரையோடு.